யாரு பிறக்கா தெரியுமா?
அப்படி.
என் இருக்கன்குடி மாரிக்கு வடக்கு வாசல்ல இருக்காளே என் தாயானப்பட்ட காளி.
காளி.
தெற்கு வாசல்ல வடக்கு வாசல்லி, வடக்கு வாசல்ல காளி வீரபுத்திரர் இருக்காங்க.
ஆமா.
அவ வடக்கு வாசல்ல காளி எப்படி பிறக்கா தெரியுமா?
எப்படி?
அடிய வீரப்பல்லு விரிசட விரித்த நல்ல தலைமுடி.
தலைமுடி.
ஏ காளி.
அம்மா.
அவ என்ன அழகோடு பிறக்கா தெரியுமா?
எப்படி?
மண்டை போட்டு யாத்தா மாலை போட்டு.
மாலை போட்டு.
மாலை போட்டு.
மாலை போட்டு.
காளி பிறக்காளே.
மண்டை ஓட்டு மாலை போட்டு.
ஏய் மாலை போட்டு.
மயான காளி பிறக்காளே.
ஏய் வீரப்பெல்லாம் காளி விரிசடையா.
விரிசடையா.
ஏய் விரிசடையா.
உனக்கு விரிசடையா.
காளி விளையாட பெண்ணு பிறந்தவளா.
வீரப்பெல்லாம் விரிசடையா.
ஏய் விரிசடையா.
வெற்றி கொண்ட நல்ல திருமுகமா.
எம்மா போடுங்கம்மா ஒரு கொலவ.
அம்மா ஒரு கொலவ.
ஏ ஒரு கொலவ.
ஒரு கொலவ.
காளி விளையாட வாராளே.
போடுங்கம்மா ஒரு கொலவ.